Hello friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. எங்கள் கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷம். அங்கே முத்துவேல் சக்திவேல் வந்ததில் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதுக்கு காரணமாக அவங்க அம்மா தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே முத்துவேல் சக்திவேல் இங்கே வரத்துக்கு காரணமே அவங்க அம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்க அம்மா தான் பேசி நான் சாகிறதுக்குள்ளே அந்த பாண்டியனும் கோமதியும் பார்த்து அந்த வீட்டில் என் கையை நினச்சிடணும், அதுதான் எனக்கு ஆசை, நான் இதை விட வேறு எந்த ஒரு ஆசையுமே உங்ககிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அங்கே முத்துவேலையும் சக்திவேலையும் இந்த வீட்டுக்குள்ளுமே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இங்கே சக்திவேலுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே சக்திவேலுக்கு வர கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா உடன்பாடே கிடையாது. அது இங்கே முத்துவேலுக்கிட்டையுமே சொல்லியிருப்பார். முத்துவேலும் அப்பத்தாக்காக நீ இந்த வீட்டுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வடிவு மாதிரியுமே நின்றுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ராஜையுமே போய் இங்கே ஸ்டூலுமே எடுத்துகிட்டு வந்து அம்மா உக்காருங்கம்மா, சித்தி உக்காருங்க அப்படின்ற மாதிரியுமே அங்கே உட்கார சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்த இங்கே முத்துவேலுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே எப்பவும் போல் பாண்டியன் இங்கே முத்துவேலுக்கிட்ட பேசவே மாட்டார். ஆனால் இப்போ முத்துவேலுக்கிட்ட ரொம்ப நன்றினுமே சொல்கிறாரு. ஏன்னா அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றி கொ கொண்டு வந்தது இங்கே முத்துவேலும் சக்திவேலும் மட்டும்தான். ஏன்னா அங்கே முத்துவேல் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு சைலண்டாக இருக்கார், நம்ம எதுவுமே அவருக்கு பண்ணலை அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியனுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அந்த வகையில் இங்கே கொஞ்சம் நன்றியுமே சொல்கிறாங்க. உடனே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் சொல்லிட்டுறாரு. உடனே பாண்டியனும் அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்ற மாதிரியெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலவங்க வீட்டில் பாக்கியம் இங்கே மாணிக்கம்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர வருத்தமாக இருந்தாலுமே ஆனால் மயிலுக்கு இந்த வீட்டு நினப்பாவே இருக்குது. எப்பவும் போல் இந்த வீட்டை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே சரவணனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சரவணன் அடுத்ததாக என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றது தான் இங்கே மயிலுக்கு வந்து ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. ஏன்னா கோவத்தில் சரவணன் எந்த முடிவு வேணாலும் எடுத்துருவார் அப்படின்ற விஷயம் இங்கே மயிலுக்கு தெரியும். அந்த விஷயத்தை தெரிஞ்சு பயந்துக்கிட்டு சரவணன் எதனா தப்பாக முடிவு எடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரி வேற ஒரு கல்யாணம் பண்ணிடுவாரோ அப்படின்ற மாதிரி பயத்திலே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியமும் மயிலுக்கிட்ட போயிட்டு, மயிலு எல்லாம் சரியாயிடுன்னு சொன்னால் கேட்கவே மாட்டியா, நீ இப்படி அழுதுகிட்டு இருக்குது, இதே மாதிரி சாப்பிடாம நீ சாக வேண்டியதுதான், நீ அவங்கள நினச்சிக்கிட்டு நீ சாப்பிடாம இருக்க, ஆனால் அந்த வீட்டில் போய் பாரு எல்லாரும் மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக உக்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் மயில் கொஞ்சம் கூட கேட்காம சாப்பிடாம தூங்காமல் எதுவுமே பண்ணாமல் அந்த ஒரு விஷயத்தை பற்றியே நினச்சிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மயிலுக்கு வேறு எதுவுமே தெரியாது, பாண்டியன் ஃபேமிலி மட்டும்தான் தெரியும். பாண்டியன் ஃபேமிலி மேலே ரொம்பவே அக்கறையும் அன்பையும் வச்சுட்டு இருந்தாங்க மயில். ஆனால் ஒரே தப்பு பண்ணாங்க, அவங்க அம்மா சொன்ன பொய்யெல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தப்பு பண்ணதுனால இப்போ வீட்டு விட்டையுமே வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் அந்த வீட்டுக்குமே சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் இங்கே கூடிய சீக்கிரம் மயிலுக்கு நம்ம டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற முடிவில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது அந்த விஷயமா இங்கே முத்துவேலுமே பே பேசுகிறாங்க. உடனே முத்துவேலுங்க பாண்டியன்கிட்ட, இதை பாரு பாண்டியா, எ எங்கள் வீட்டில் எவ்வளவோ கஷ்டம் இருக்கலாம், அதெல்லாம் நீ எதுவுமே விசாரிக்காத. ஆனால் உங்கள் வீட்டில் கஷ்டம் இருக்குது, அதை நினச்சி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க, நல்ல மாப்பிள்ளையா. இங்கே எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஏன்னா இங்கே சரவணனுக்கும் இப்போ டிவோர்ஸ் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது. சரவணனோட வாழ்க்கை இப்போ ரொம்பவே நாசமாக போயிடுச்சு. அங்கே மயில் பொண்ணாவலை, அந்த மயில் பொண்ணு சரவணனோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு போவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் எனக்கு சரவணன் ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா சரவணன் நல்ல பொறுப்புள்ள ஒரு நல்ல ஒரு மனுஷன், அவனுக்கு நல்ல ஒரு பொண்ணு நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருந்துச்சு. அந்த விஷயமா உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்ற எனக்கு தோணுச்சு. அந்த விஷயம் சொல்லிடுறேன், நீங்கள் இதில் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது உங்களோட டிசிஷன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் முத்துவேல் சொல்லிடுறாரு. உடனே எங்கள் கோமதியும், அண்ணே நீங்கள் தானே சொல்கிறீங்க, எங்களோட நல்லதுக்கு தான் நீங்கள் சொல்லுவீங்க, நல்ல சம்மந்தமாக தான் பார்த்து சொல்லுவீங்க. அதுவும் இல்லாமல் அங்கே மயில் கூட சேர்ந்தே வாழ முடியாது என்னால், நான் கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன் சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது, அவனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னால் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதுதான் நம்ம யோசிக்க முடியும். அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வை வைக்கிறது தான் எனக்குமே சரின்னு படுது. எங்கே இதுக்கு சம்மதிச்சிடலாமா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க அங்கே பாண்டியனை. பாண்டியனும் இதுக்கு எதுக்குமே மறுப்பு சொல்லாமல் இதுக்கு ஓகேவும் சொல்லிடுறாங்க. அங்கே சரவணனும் இங்கே மயில் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த விஷயத்துக்கு ஓகேவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே முத்துவேலுமே சரி கோமதி, அந்த வீட்டிலேருந்து நாளைக்கு நான் இங்கே வர சொல்லிடுறேன், இங்கே மாப்பிள்ளையை பார்த்து என்ன என்ன விஷயமோ நீங்கள் பேசிக்கோங்க. ஏன்னா அந்த குடும்பம் நல்ல ஃபேமிலி, பொண்ணுமே ரொம்ப அடக்கொடுக்கமான பொண்ணு, பொண்ணுமே இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கு, நல்ல வேலைக்கு தான் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணை நீங்கள் வேலைக்கு போவேனாலும் சொல்லலாம், இல்லை வீட்லேயே இருக்க சொன்னாலும் ஓகே தான். ஏன்னா அந்த பொண்ணு எல்லாத்துக்குமே ஓகேவாக தான் இருக்குது. ஏன்னா சரவணன் அந்த பொண்ணை வச்சு நல்லா பார்த்துப்பான். இந்த மயில் பொண்ணு மாதிரியெல்லாம் இல்லை இந்த பொண்ணு, இந்த பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே சக்திவேலும் பயங்கர கோபமாகவும், அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டுக்கு விருந்துக்கு வந்தீங்களா இல்லை இந்த வீட்டுக்கு சம்மந்தம் பேசி விட்டுறதுக்கு வந்தீங்களா அப்படின்ற மாதிரியுமே கோவமா இங்கே சக்திவேல் கேட்க, உடனே இங்கே முத்துவேலும், இங்கே சக்தி நீ ஒரு நிமிஷம் சைலண்டாக இருக்கியா, அவங்க ஏற்கனவே ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க, அந்த விஷயத்தில் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால தான் நான் இது மாதிரி ஒரு விஷயத்த சொன்னேன். இது சொல்கிறதுல என்ன இருக்குது, என்ன சக்தி இவ்வளோ கோவப்படுற, நான் அங்கேவே என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், இங்கே வந்தால் எந்த கோவமும் படக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தானே சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், ஒரு நிமிஷம் கப்புன்னு இரு அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் வந்து இங்கே சக்திவேலை அடக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் அப்பத்தாக்கு இந்த ட்விஸ்ட்டை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உடனே அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே எங்கள் முத்துவேலை பார்த்து, முத்து, இந்த விஷயம் நீ நல்ல ஒரு விஷயமா தான் சொல்லியிருக்க. ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது. அந்த மயில் பொண்ணு எவ்வளவோ தப்பு பண்ணியிருந்தாலுமே அவர் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நாசமாகுது அப்படின்ற நினைக்கிற போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம சரவணோட லைஃப்பும் பார்க்கணும். ஏன்னா இந்த விஷயத்தில் அவன் நிறையவே கஷ்டப்பட்டான். அவன் இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். இதுக்கு மேலேயுமே அந்த விஷயத்தை நினைக்கக்கூடாதுன்னா நம்ம இது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தாவும் முத்துவேலுக்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் கோமதியும், அம்மா அண்ணன் சொன்னது ரொம்பவே கரெக்டுமா. ஏன்னா அங்கே சரவணனுக்கு இப்போ வாழ்க்கை சரியாகணும், அந்த விஷயத்த நினைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணும். நாங்களும் கூடிய சீக்கிரம் மயிலவங்க வீட்டுக்கு விவாகரத்து நோட்டீஸு அமுச்சு விட்டுடுறோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் அமுச்சு விட்டுருக்கோம். அதுக்கு அவங்க ஏற்கனவே எங்கள் மேலே பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் கூடிய சீக்கிரம் அந்த விவாகரத்தையுமே வாங்கிட்டு சரவணோட வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே எப்படியோ ஒரு வழியாக சுகன்யாவும் இதை பார்த்துக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம மயில்கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா மயில் நம்ம கூட எவ்வளவோ பழகியிருக்கா, நம்மளுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கா, நம்ம அவளுக்கு இந்த விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுக்குமே கால் பண்ணுறாங்க. உடனே மயிலுமே என்ன சுகன்யா கால் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியுமே பார்த்துக்கிட்டு இருக்க உடனே அட்டன் பண்ணி அக்கா சொல்லுங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே மயில் கேட்க உடனே இங்கே சுகன்யாவும், மயில் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அக்கா அங்கே என்னக்கா நடக்குது அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்களா, இங்கே சரவணன் மாமா நல்லா இருக்காரா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. மயிலு அதை விடு, உன்னோட வாழ்க்கையே இப்போ நாசமாக போக போகுது. சரவணனுக்கு உன்னோட உன்னோட டிவோர்ஸ் பண்ண போகிறாங்களாம், அதுவும் இல்லாமல் உன்னோட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போகிறாங்களாம். அதை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் சரவணனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க, உன்னோட வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சுகன்யாவும் மயிலுக்கிட்ட சொல்ல மயில் பயங்கரமாக கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. மயில் அழுகிறத பார்த்துட்டு இங்கே பாக்கியமும் வெளியே வராங்க. மயில் என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியமும் கேட்குறாங்க. உடனே மயிலும், அம்மா என்னோட வாழ்க்கை நாசமாக போயிடுச்சுமா, இதுக்கு மேலே என்னால் அந்த வீட்டில் போய் வாழ முடியாது, இதுக்கு மேலே நான் கடைசி வரைக்கும் இங்கே இருக்கிறது தான்மா, நான் பேசாமல் நான் செத்துடுறேம்மா, உங்களுக்கெல்லாம் யாருக்குமே கஷ்டமாக நான் இருக்கலை, நீங்கள் சொன்ன ஒரு பொய்யால் இப்போ எது வரையும் வந்து நின்றுருக்கு பார்த்தியா, இப்போ என்னோடய வாழ்க்கை நாசமாயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் உயிர் வாழ முடியாது, அவங்களுமே உன்னோட கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க, என்னால் நிம்மதியாக இருக்க முடியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியம் க பாக்கியத்துக்கிட்ட இது மாதிரி மயிலுமே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. பாக்கியம் இதை கேட்டு நெஞ்சில் இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. உடனே இங்கே பாக்கியமும் அங்கே மயிலோட அம்மா பயங்கரமாக கோவமாக இருந்தாலுமே இந்த விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு உடனே ஃபோனுமே பண்ணுறாங்க. கோமதி அந்த ஃபோனை பார்த்துட்டு உடனே இவங்க எதுக்கு கால் பண்ணுறாங்க, எனக்கு எங்கள் குடும்பத்தில் நிறைய கஷ்டத்தை இவங்க கொடுத்துருக்காங்க, இவங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கோ சரி இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே காலும் பண்ணக்கூடாது, பேசவே கூடாது, இப்போ தான் சரவணோட வாழ்க்கை நல்லபடியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், இவங்க காலை அட்டன் பண்ணால் கூட அந்த நல்ல காரியம் கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த காலையுமே எடுக்காமல் விட்டுடுறாங்க கோமதியும். அதுக்கப்புறம் இங்கே பாக்கியம் பயங்கர கோவமாக இந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலுக்கிட்ட பாக்கியமும், மயிலு நீ எதுக்குமே கவலைப்படாத, அவங்க உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்களா, அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், நீ அந்த வீட்டில் போய் வாழுவ, அதுக்கு நான் உனக்கு கேரண்டி கொடுக்குறேன், அவங்க என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் மயில்கிட்ட சமாதானம் சொல்ல உடனே இங்கே மாணிக்கமும் அங்கே வராங்க. பாக்கியம் என்னாச்சு பாக்கியம், எதுக்காக மயில் அழுதுகிட்டு இருக்கா, என்ன விஷயம், அங்கே மாப்பிள்ளை வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாணிக்கமும் கேட்குறாரு. மாணிக்கம் கேட்டதும் பாக்கியம், அந்த வீட்டில் சரவணனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம், அவங்க எப்படி பண்ணி வைக்கிறாங்களேன்னு பார்த்துக்கலாம், எங்க அவங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் இங்கே மாணிக்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. மாணிக்கம் இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக நின்றுதாலுமே மாணிக்கம் எந்த ஒரு இது முடிவுமே எடுக்க முடியாது இந்த விஷயத்தில். ஏன்னா மாணிக்கம் அங்கே எவ்வளோ சொல்லியுமே அவங்க அந்த வீட்டில் மயிலை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் மாணிக்கம் இந்த விஷயத்தில் என்னதான் முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே பாக்கியம் ஒரு முடிவே பண்ணிட்டாங்க. இங்கே நம்ம மறுபடியும் அவங்க மேலே ஒரு கேஸை கொடுக்கணும், ஏன்னா இங்கே என் பொண்ணு அந்த ஒரு விஷயத்தினால தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, கடைசி வரைக்கும் கோர்ட்டும் கேஸுமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும், அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், இதுக்கு மேலுமே எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கல்ல, அவங்க நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே மீனா, ராஜி, அரசி, பாண்டியன், கோமதின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அவங்க அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே ராஜிக்கும் கோமதிக்கும் ரொம்பவே சந்தோஷம். அவங்க அண்ணனுங்க வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்றத நினச்சி சந்தோஷமா இல்லை ரொம்ப நாள் கழித்து இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஃபேமிலியோட ஒன்றா உக்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமாக தெரியல. ஏன்னா அவங்க அப்படி அளவுக்கு மீறியான ஒரு சந்தோஷத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணன் உங்களுக்கெல்லாம் நான் ரொம்பவே நான் இது இது கடமைப்பட்டிருக்கேண்ணே, நான் கூப்பிட்டேன் அப்படின்றதுனால நீங்கள் ஒரே காரணத்தால இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு எண்ணமே இல்லைண்ணே. நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டீங்க. எங்களையுமே நீங்கள் கோர்ட்லேருந்து இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களை காப்பாற்றிட்டு வந்தீங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் நான் நாங்கள் நீங்கள் செஞ்ச உதவிக்கு இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த நிறைவையுமே நீங்கள் அந்த நிறைவேற்றிட்டீங்க. இது எனக்கு இதை விட வேறு எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கையெடுத்து நன்றியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க எங்கள் கோமதி. உடனே இங்கே அப்பத்தாவும் அங்கே கோமதி கிட்ட, கோமதி நீ இவங்க வீட்டுக்கு வந்தால் ரொம்பவே சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் நீ சந்தோஷப்படுற மாதிரி எனக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து இது மாதிரி உக்காந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போ எனக்கு நிறைவேறிருக்கு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்ன மாதிரியுமே இங்கே அப்பத்தாவுமே கோமதி கிட்ட சொல்ல, உடனே கோமதியும் அம்மா எனக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா, என்னோட அண்ணனுங்க இவ் இப்படி மனசு மாதிரி என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்கல. ஆனால் நீங்கள் அவங்கள சம்மதிக்க வச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு எனக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியலமா அப்படின்ற மாதிரியுமே சந்தோஷத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க கோமதியும். அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் சக்திவேல் இங்கே உக்கார முடியாமல் அங்கே பாண்டியன் கோமதி கிட்ட நான் வரேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே இங்கே பாண்டியனும் முத்துவேல் கையை பிடிச்சிக்கிட்டு, நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்பவே நல்ல விஷயமா இருந்தாலுமே எங்கள் கோமதி கூப்பிட்டா அப்படின்றதுனால இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இப்படி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க. வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதே மாதிரி என் பையனோட வாழ்க்கையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதில் எனக்கு இன்னமும் சந்தோஷம். ஏன்னா என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே மயில் ஃபேமிலி இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி எங்களை ஏமாற்றிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடியே தெரியல. ஆனால் அது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி பிரச்சனையும் வந்திருக்காது. மயிலுமே இந்த வீட்டில் இருந்திருப்பா. அவங்க எங்ககிட்ட பணம் இல்லை, நகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா கூட நாங்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். ஆனால் அவங்க இதெல்லாம் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு ரொம்பவே கோவம். நீங்கள் சொன்னதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் முத்துவேலுக்கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே முத்துவேலுமே நீங்கள் அந்த ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான், நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு மாதிரியுமே இங்கே ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு பாண்டியனும் அங்கே பாண்டியன்கிட்ட சொல்லிட்டு முத்துவேல் அங்கே வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வடிவு மாறின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே அங்கே கூட்டிகிட்டு போய் கோமதியுமே விட்டுட்டு வராங்க. உடனே அவங்க வடிவு மாறி அப்பத்தான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போகிறத நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டுமே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இனிமே இது மாதிரி பேச்சுவார்த்தை இருக்காது அப்படின்ற ஒரு வருத்தத்தில் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதிக்குமே இந்த வருத்தமே இருக்குது. அவங்க இந்த வீட்டில் இருந்தபோது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களோ அவங்க அதே மாதிரி அந்த இந்த வீட்டை விட்டு போகிற போது அவங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரொம்ப நாள் கழித்து அவங்க அம்மாவை அவங்க அண்ணனுங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்க அண்ணன்கிட்டையுமே பேசியிருப்பாங்க. இங்கே கோமதியும் அந்த ஒரு சந்தோஷத்துலையுமே இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இங்கே சரவணனுக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரு தாட்டுமே இங்கே கோமதிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.